இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த பாக்கழுத்து வந்து எப்படி கழுத்து பீஸு கட் பண்ணி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து பீஸ் வந்து கிராஸ் பீஸ் போட்டு எவ்வளோ நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் பாக்கழுத்து வந்து அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இது ஆல்ரெடி நான் அதை கட்டிங் போட்டிருக்கேன். இது வந்து கட்டிங் பார்க்குறவங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்கு வந்து அடிச்சு, ஏன்னா இது வந்து பின்னாடி வந்து முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பாலே இல்லாமல் ஸ்டார் மாதிரி வந்திருக்கும். இப்போ அதுக்கு வந்து அந்த பீஸ் கட் பண்ணி எப்படி இது வந்து அடிக்கிறது அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க அதுக்குள்ளே அளவு பீஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இந்த மாதிரி லைனிங் பீஸ்லேயே எடுத்துக்கிறோங்க, கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு இன்ச்சி அகலத்துக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் வந்து பா வந்து நல்லா நீட்டாக வரும். ஒரு இன்ச்சி அகலத்துக்கு வந்து நீங்கள் ஸ்கேலில் வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இல்லை நான் ரெகுலராக தைக்கிறவங்க எனக்கு அளவு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி அளவெல்லாம் எடுக்காமல் நீங்கள் அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இது நல்ல இறக்கமான கழுத்து, அதனால கொஞ்சம் பீஸ் வந்து நிறைய தேவைப்படும். இதுக்கு வந்து நீங்கள் நேர் நேர் போடணும் அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. இந்த கிராஸை மாத்திரம் கட் பண்ணி எடுத்தீங்கன்னாலே போதும். இதை வந்து இந்த பீஸ் அதில் வச்சுட்டு இந்த எண்டை மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. பிசுறு உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிறோங்க. இது ஆப்போசிட்லாம் போட்டு கட் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் அதில் வந்து கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கிராஸ் பீஸ் தான் போடுறோம். அதனால் நமக்கு வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து இழுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரே மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணியாச்சு இந்த அளவுக்கு. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு வந்து உள்ளர மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு வந்து தையல் போட்டுக்கிறோங்க. ஒரு ஓரமாக ஒரே மாதிரி பீஸ் வந்து ஒரே மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நெக்கும் வந்து கரெக்டாக ஒரே அளவாக வரும். இப்போ நமக்கு வந்து ஒரே மாதிரி ஒரு பக்கம் இந்த பக்கம் மடித்து அடித்தாச்சு. அடித்த பக்கத்தை இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. பிளெயினாக இருக்க பக்கத்தை நம்ம கையில் எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நல்ல பக்கமாக மேலே வந்து பீஸை திருப்பி போட்டுக்கிறோங்க. ஒரு 1/4 இன்ச்சு வந்து உள்ளார வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி கொண்டு வந்து இந்த இடத்துல அப்படியே மடிச்சிருங்க. கரெக்டாக ஸ்டார் எங்கே வெட்டி இருக்கோமோ அந்த இடத்துல வந்து மடிக்கணும். இப்போ நான் அதை உங்களுக்கு வந்து மடித்து காட்டுறேன். பிசிறு தெரியாமல் முதல்ல 1/4 இன்ச்சு அடிச்சிருங்க.
இப்போ கரெக்டாக அந்த ஸ்டாருக்கு நேராக இந்த பீஸை வந்து நல்லா நீட்டாக வந்து திருப்பிடுங்க. திருப்பிட்டு ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. கரெக்டாக நம்ம எங்கே மடிச்சிருக்கோமோ அதில் கொண்டு வந்து ஊசியை வந்து நல்லா நீட்டாக அந்த அளவில் வந்து கரெக்டாக இறக்கிருங்க. இறக்கிட்டு ப்ளவுஸ் வந்து இப்படி திருப்பிக்கிறங்க. ஆப்போசிட்டில் கரெக்டாக திருப்பினீங்கன்னா அந்த ஸ்டார் வந்து அழகாக வந்துடும். ஒரே மாதிரி தையல் போட்டு வந்துடுங்க. ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டுட்டு தையல் போட்டுருங்க. இப்போ நமக்கு இங்கே இருக்கிறதையும் இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. இப்போ நமக்கு அங்கே எப்படி மடித்தோமோ அதே மாதிரி இந்த இடத்தையும் வந்து கரெக்டாக இந்த விரலை வச்சு அதுக்கு நேராக வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த இடத்துல வந்து அதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இதை நல்லா நீட்டாக இழுத்து விட்ருங்க. இப்போ இந்த இடமும் இந்த எண்டும் அதே மாதிரி கரெக்டாக மடிச்சு விட்ருங்க. இந்த இதில் வந்து கிராஸ் பீஸ் தைக்கும்போது உங்களுக்கு வந்து சுருக்கம் வராது கழுத்தில் வந்து. நீங்கள் அந்தந்த அதுக்கு நேர் வந்து பா பீஸ் போடுறத விட பா கழுத்துக்கு தைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு கழுத்து வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நச்சுன்னு இருக்கும் அந்த பா வந்து. இப்போ அதே மாதிரி நமக்கு இங்கேயும் ஃப்ரண்ட்லேயும் வந்து ஸ்டார் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு இறக்கம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு பக்கத்தில் கொண்டு வந்து இந்த ஸ்டாருக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு வந்து அப்படியே கரெக்டாக ஊசி இறக்கிருங்க. இறக்கிட்டு அப்படியே திருப்பிக்கிறங்க. இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே மடிச்சு விட்ருங்க இந்த பக்கம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே மடிச்சிருக்கீங்களோ அங்கே வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அப்போ தான் வந்து இந்த இடம் வந்து நல்லா நமக்கு வந்து நீட்டாக வந்து திரும்பும். ரவுண்டு கழுத்துக்கு அங்கங்கே வளையிற இடமெல்லாம் இது பண்ணணும். இதுக்கு வந்து அப்படி கிடையாது. நம்ம எங்கெங்கே மடிச்சிருக்கோமோ அந்த இடத்துல அங்கங்கே கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இதில் வந்து 4 இடம் அந்த நம்ம பீஸை வந்து கட் பண்ணிடாமல் அவ்வளோதான். இதை அப்படியே வந்து இப்போ திருப்பிக்கிறங்க. ப்ளவுஸை வந்து இப்போ இந்த மாதிரி இருக்கிறத திருப்பிட்டு இதை அப்படியே மடிச்சிருங்க. லைனிங் பீஸ் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி மெயின் பீஸ் வந்து இந்த பக்கம் மடிக்கும் போது லைனிங் பீஸ் வந்து கரெக்டாக உள்ளே போயிடணும். ஒரு டேக் அடிச்சிருங்க. இந்த ஷார்ப்பாக இருக்கிறது வந்து இந்த பக்கம் திருப்பிக்கிறங்க. அதில் கொண்டு வந்து ஊசியை குத்தி அப்படியே இறக்கிருங்க. இறக்கிட்டு இந்த பக்கமாக திருப்பிக்கிறங்க. ப்ளவுஸை வந்து ஒரே மாதிரி தையல் போட்டு வந்துடுங்க. நமக்கு வந்து பிசுறு வந்து உள்ளே போயிடும்.
இப்போ எப்படி முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஸ்டாருக்கு இது பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து நமக்கு வந்து அந்த பா தைச்சிருக்கோமே அதையும் கரெக்டாக நேராக வந்து இழுத்து விட்டுக்குருங்க. அந்த ஷார்ப்பாக எங்கே இருக்கோ அந்த இடத்துல கொண்டு வந்து நல்லா ஊசியை குத்தி அதில் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரெக்டாக நேராக வந்து இழுத்து விட்ருங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு எவ்வளோ தெளிவாக தெரியுமோ பார்க்கறது அந்த அளவுக்கு வந்து நான் சொல்லி தந்திருக்கேன். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் உங்களுக்கு வச்சு திருப்புறதை விட இந்த மாதிரி பீஸ் போட்டிங்கன்னா லைஃப் வரும் ரொம்ப நாளைக்கு வந்து ப்ளவுஸ் வந்து. முடிஞ்ச அளவுக்கு பார்க்கறது தைக்கும்போது டிசைன் இல்லாமல் தைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டு தைங்க. அப்படி இல்லைன்னா பீஸ் போடாமல் நீங்கள் அப்படியே வச்சு திருப்புனீங்கன்னு சொன்னால் போடும்போது டக்குன்னு வந்து அந்த ஸ்டாரு பா அதெல்லாம் வந்து அந்த மூலையில் அப்படியே ஒரு மாதிரி விட்டு போன மாதிரி ஆயிரும் ப்ளவுஸ் வந்து. அது கிழிஞ்சு போச்சுன்னா அந்த இடம் அது அசிங்கமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் கொண்டு வந்து இந்த ஷார்ப்பாக இருக்க இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிடுங்க. இதை அப்படியே ஃபுல்லாக மடிச்சு விட்டுக்குருங்க. டேக் அடித்து அதை எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ நீட்டாக வந்திருக்கு இந்த ஸ்டார் வந்திருக்கு அப்படின்னு. இப்போ கரெக்டாக ஒட்டலை. அதே மாதிரி ஊசியை கரெக்டாக அந்தந்த இடத்துல வந்து திருப்பிடுங்க. இதே மாதிரி எல்லா இடமும் அந்த பா இருக்கிற இடம் பூராமே ஊசியை வச்சு திருப்பிடணும். தையல் மாத்திரம் கீழே வந்து இறங்கிடாமல் தைங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி கொண்டு வந்து எங்கெங்கே அந்த டேர்ன் திரும்புதோ அந்த இடத்துல கொண்டு வந்து அதை வச்சுக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு நான் ஃப்ரண்ட்டு எல்லாம் வந்து காமிக்கிறேன் பாருங்கள், பா வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ உங்களுக்கு பாக்கழுத்து இந்த பா வந்து கீழே வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். போடும்போது நச்சுன்னு இருக்கும். முன்னாடி உள்ள ஸ்டார் பாருங்கள் எப்படி நீட்டாக வந்திருக்குன்னு. கரெக்டாக நமக்கு போடுறதுக்கு இப்படி போய் இந்த பக்கம் திரும்புறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் லெஃப்ட் சைடும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து இப்போ பீஸ் போட்டு பாக்கழுத்து அடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இந்த ப்ளவுஸை நான் முழுசாக வந்து முடிச்சிடுறேன். இது வந்து கட்டிங் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக புரியும்.